பிராமணர்களை உடனே என்ன சொல்றது, பாப்பாங்கெல்லாம் வந்து இங்க இருக்கக்கூடிய இந்து மதம் சனாதனம்னு சொல்லி எங்களை ஒதுக்கிட்டாங்க, எங்களை கீழ் ஜாதி ஆக்கிட்டாங்கன்னு சொல்லி ஒரு சாதிக்கு தீண்டாமை இருக்குன்னு சொல்லி பிராமண சமுதாயத்தை நீ திட்டுறிய. அப்ப பிராமண சமுதாயம் ஒரு சமுதாயம் இல்லையா? அவர்களும் இந்த மனித குலத்தில் இருக்கக்கூடிய ஒரு இனத்தை சார்ந்தவர்கள் இல்லையா? ஒரு சமுதாயத்தை சார்ந்தவர்கள் இல்லையா? அதே மாதிரி காதல் திருமணத்திலே எஸ்சி சமூகத்துக்குள்ள இருக்கக்கூடிய பல்வேறு பிரிவுகள் இருக்கின்றது. அந்த பிரிவுகளுக்குள்ளேயே மாறி இது மாதிரியான கொலைகள் பல நடந்திருக்கு. அப்ப அதை இது வரைக்கும் ஆணவ கொலைன்னு ஏன் பதிவு பண்ணல? அப்ப ஒரு குறிப்பிட்ட சாதியினருடைய அவர்களுடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் ஏதேனும் கொலை செய்து விட்டார் என்று சொன்னால் அந்த சாதியை, அந்த சமூகத்தையே அவர்கள் குற்றவாளி போலவும் கொலைகாரர்கள் போலவும் ரவுடிகள் போலவும் சித்தரிக்கக்கூடிய போக்கு என்பது சமீப காலமாக குறிப்பாக இன்னைக்கு திருமாவளவன் போன்றவர்கள் அதை வந்து முன்னெடுத்து சொல்வதுதான் என்பது வேதனைக்குரிய விஷயம்.
இல்லை, அதிகப்படியாக பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து ஒரே அந்த எஸ்சி சமூகத்துக்குள்ளேயே வந்து அந்த மாதிரி பிரச்சனைகள் வெளியே வெளி தெரியல. ஸோ அதிகப்படியாக வர்றது வந்து
வெளியே தெரியாதுங்க, ஏன்னா இவங்க பேச மாட்டாங்க, இது வரைக்கும் பேசினது இல்லைங்க. ஏங்க, தேவேந்திர குல வேளாளர்கள் மக்கள் வந்து அவங்க அருந்ததி சமூகத்தை சார்ந்தவர்களுக்குள் திருமண உறவுகள் என்பது பெரும்பாலும் இருக்காது. பறையர் சமூகத்தை சார்ந்தவர்கள் தேவேந்திர குல வேளாளர்கள் பெண்களை திருமணம் செய்து கொள்வது என்பது பெரும்பாலும் இருக்காது. அருந்ததிய சமூகத்தை சார்ந்தவர்களை பறையர் சமூகத்தை சார்ந்தவர்கள் திருமணம் செய்து கொள்ளக்கூடிய முறை என்பது பெரும்பாலும் இருக்காது. அது அந்தந்த சமூகத்தினுடைய கட்டமைப்பு. ஆனால் அதை தாண்டி இரு சமூகத்துக்கிடையே திருமணம், காதல் அப்படி வந்துச்சுன்னு சொன்னா, அதனால ஒருவர் கொலை செய்கிறார் என்று சொன்னால் அதை நாங்களும் கண்டிக்கிறோம், எல்லோரும் கண்டிக்க வேண்டும், எதிர்க்க வேண்டும், அவருக்கு கடும் தண்டனை அவர்களுக்கு கொடுக்க வேண்டும், அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் இது ஆணவ கொலை, இந்த சாதிக்காரங்களாம் இப்படிப்பட்ட கத்தி எடுத்துக்கிட்டு கொலை பண்ணக்கூடியவர்கள் அப்படிங்கிற பேச்சு, அப்படிங்கிற அந்த வார்த்தை, அது அந்த சமூகத்தை சொல்றதுக்கு உங்களுக்கு யார் உரிமை கொடுத்தா? எனவே வந்து இவர்கள் பேசுவதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆணவம் என்று சொல்லி வேறு சாதியினரை இழிவுபடுத்தணும். எங்களை ஒதுக்குறாங்க, எங்களை நசுக்குறாங்க, எங்களை பிதுக்குறாங்கன்னு சொல்லிட்டு நீ ஒரு சாதியை போய் நசுக்குவ, யார? பிராமணர்களை. நீ ஒரு சாதியினருடைய பூணல அறுப்ப, நீ அந்த சாதிக்காரங்களை திட்டுவ, பாப்பான்னு சொல்லி அவனை வந்து இழிவா பேசணும்னு சொல்லி நீ மேடைகள் தூரம் பேசுவ. அப்ப அது ஒரு சாதிக்கு எதிரானது இல்லையா? அது ஒரு சாதிய வெறி இல்லையா? சாதிக்கு எதிரான தீண்டாமை இல்லையா? நாங்க மதுவுக்கு எதிராக போராடிட்டோம், ஆனா திமுக கூட்டணி மது கடைகளை டாஸ்மாக வந்து வச்சு ஆட்சி நடத்தும், அவங்களுக்கு நாங்கள் ஆதரவு தருவோம். இது எனக்கு இந்த ரெட்டை நாக்கு, ரெட்டை போக்கு எதுக்கு? கூட்டணியிலிருந்து நாங்கள் வெளியேறுவோம்ன்ற அறிக்கையை உங்களால் விட முடியல. வேங்கை வயலுக்கு தோழமை சுட்டுதேன்னு அமைதியா இருந்துட்டீங்க.
இந்த சாதிய ரீதியான இந்த கொடுமைகளுக்கு இந்த பிரச்சனைகளுக்கு என்று சொல்லிட்டு இதுக்கு நாங்கள் வந்து நாங்கள் போராட்டம் பண்ணுவோம், மாநாடு நடத்துவோம்னு சொல்றீங்க, வெளியே வர மாட்டீங்க. தொடர்ச்சியாக உங்களுடைய கொடிக்கம்பங்களை ஏற்ற விட மாட்டாங்க, உங்களை வந்து எந்த இடங்கள்லையும் அரசியல் படுத்த விட மாட்டாங்கன்னு சொல்லி அதுக்கும் போராட்டம் பண்றன்ற பேர்ல அமைதியாக நீங்க இருக்கிறீங்க. எதற்காக அமைதியா இந்த போராட்டம் பண்றீங்க? கூட்டணியிலிருந்து வெளியேறுவோம் என்று பகிரங்கமாக திமுகவுக்கு சொல்வதற்கு ஏன் விடுதலை சிறுத்தைகளுக்கு அவங்களுக்கு ஏன் மனசு வரல? அப்ப அந்த ஜிகாத் பயங்கரவாதத்துக்கு எதிராக சட்டம் இயற்ற வேண்டும் என்று சொல்லி திருமாவளவன் அவர்கள் போய் பேசினாரா? கேட்டாரா? ஏன் கேட்க மாட்டீங்க? இஸ்லாமியர்கள் என்று சொன்னால் அவர்களுடைய ஓட்டு வங்கி உங்களுக்கு வேணும், அவர்கள் கொடுக்கின்ற எலும்பு துண்டு உங்களுக்கு வேணும் அப்படின்ற மாதிரி நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா?
இப்போ தொடர்ந்து தமிழகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆணவ படுகொலை ஆகட்டும், கொலைகளாகட்டும் தொடர்ச்சியாக நடந்துகிட்டே இருக்குது. ஸோ அதை பற்றி உங்க கருத்து என்ன?
இந்த கொலைகள் அப்படின்னு சொல்றது ரைட்டு, அது என்ன ஆணவ படுகொலை?
இல்லை, அப்படி சொல்லி தான் இப்போ நம்ம திருமாவளவன் பார்த்தீங்க அப்படின்னா அவர்கள் வந்து ஆணவ ப- படுகொலை சட்டமே இயற்ற வேண்டும் இப்போ ரொம்ப வந்து ஆர்ப்பாட்டம் பண்ண போகிறாங்க திமுக அரசியல் கட்சி.
இல்லை, ஆணவ படுகொலை என்று சொல்லி இது வரைக்கும் அரசியலமைப்பு சட்டத்தில் சொல்லப்படவில்லை. கொலைகள் என்று தான் அரசியலமைப்பு சட்டத்தின்படி சொல்லப்படுகின்றது. ஆணவ கொலை என்று சொல்லுகின்ற திருமாவளவன் அவர்களாக இருக்கட்டும், அல்லது இன்னும் பல பேர் ஆணவ கொலைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு சாதிக்காரர்கள் இன்னொரு சாதி பெண்ணை திருமணம் பண்ணுவதிலேயோ அல்லது அவர்களுக்குள்ள ஆண் பெண் திருமணத்துக்குள் பிரச்சனை ஏற்பட்டு அதன் மூலமாக நடைபெறுகின்ற கொலையை அது அந்த குடும்பம் சார்ந்த கொலையாகவோ அல்லது ஒரு கொலை என்று சொல்லியோ அல்லது ஒரு கொடூர கொலை என்று சொல்லியோ அவர்கள் அறிவிப்பதில் மாற்று கருத்து கிடையாது. ஆணவ கொலை என்று சொல்லுவது ஒரு சாதிக்காரர்கள், ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னாக்கா ஒரு ஏதேனும் ஒரு பிசி சமூகத்தை சார்ந்த ஒரு சாதியினர் ஒரு எஸ்சி சமூக சாதி சார்ந்தவரை கொன்னுட்டாங்கன்னு சொன்னால் அது ஆணவ கொலை அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி காதல் திருமணத்திலே எஸ்சி சமூகத்துக்குள்ள இருக்கக்கூடிய பல்வேறு பிரிவுகள் இருக்கின்றது. அந்த பிரிவுகளுக்குள்ளேயே மாறி இது மாதிரியான கொலைகள் பல நடந்திருக்கு. அப்ப அதை இது வரைக்கும் ஆணவ கொலைன்னு ஏன் பதிவு பண்ணல? அப்ப ஒரு குறிப்பிட்ட சாதியினருடைய அவர்களுடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் ஏதேனும் கொலை செய்து விட்டார் என்று சொன்னால் அந்த சாதியை அந்த சமூகத்தையே அவர்கள் குற்றவாளி போலவும் கொலைகாரர்கள் போலவும் ரவுடிகள் போலவும் சித்தரிக்கக்கூடிய போக்கு என்பது சமீப காலமாக குறிப்பாக இன்னைக்கு திருமாவளவன் போன்றவர்கள் அதை வந்து முன்னெடுத்து சொல்வதுதான் என்பது வேதனைக்குரிய விஷயம்.
இல்லை, அதிகப்படியாக பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து ஒரே அந்த எஸ்சி சமூகத்துக்குள்ளேயே வந்து அந்த மாதிரி பிரச்சனைகள் வெளியே வெளி தெரியல. ஸோ அதிகப்படியாக வர்றது வந்து
வெளியே தெரியாதுங்க, ஏன்னா இவங்க பேச மாட்டாங்க, இது வரைக்கும் பேசினது இல்லைங்க. ஏங்க, தேவேந்திர குல வேளாளர்கள் மக்கள் வந்து அவங்க அருந்ததி சமூகத்தை சார்ந்தவர்களுக்குள் திருமண உறவுகள் என்பது பெரும்பாலும் இருக்காது. பறையர் சமூகத்தை சார்ந்தவர்கள் தேவேந்திர குல வேளாளர்கள் பெண்களை திருமணம் செய்து கொள்வது என்பது பெரும்பாலும் இருக்காது.
அருந்ததிய சமூகத்தை சார்ந்தவர்களை பறையர் சமூகத்தை சார்ந்தவர்கள் திருமணம் செய்து கொள்ளக்கூடிய முறை என்பது பெரும்பாலும் இருக்காது. அது அந்தந்த சமூகத்தினுடைய கட்டமைப்பு. ஆனால் அதை தாண்டி இரு சமூகத்துக்கிடையே திருமணம், காதல் அப்படி வந்துச்சுன்னு சொன்னா, அதனால ஒருவர் கொலை செய்கிறார் என்று சொன்னால் அதை நாங்களும் கண்டிக்கிறோம், எல்லோரும் கண்டிக்க வேண்டும், எதிர்க்க வேண்டும், அவருக்கு கடும் தண்டனை அவர்களுக்கு கொடுக்க வேண்டும், அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் இது ஆணவ கொலை, இந்த சாதிக்காரங்களாம் இப்படிப்பட்ட கத்தி எடுத்துக்கிட்டு கொலை பண்ணக்கூடியவர்கள் அப்படிங்கிற பேச்சு, அப்படிங்கிற அந்த வார்த்தை, அது அந்த சமூகத்தை சொல்றதுக்கு உங்களுக்கு யார் உரிமை கொடுத்தா? பிராமணர்களை உடனே என்ன சொல்றது, பாப்பார்கள்லாம் வந்து இங்க இருக்கக்கூடிய இந்து மதம் சனாதனம்னு சொல்லி எங்களை ஒதுக்கிட்டாங்க, எங்களை கீழ் சாதி ஆக்கிட்டாங்கன்னு சொல்லி, ஒரு சாதிக்கு தீண்டாமை இருக்குன்னு சொல்லி பிராமண சமுதாயத்தை நீ திட்டுறியே, அப்ப பிராமண சமுதாயம் ஒரு சமுதாயம் இல்லையா? அவர்களும் இந்த மனித குலத்தில் இருக்கக்கூடிய ஒரு இனத்தை சார்ந்தவர்கள் இல்லையா? ஒரு சமுதாயத்தை சார்ந்தவர்கள் இல்லையா? எனவே வந்து இவர்கள் பேசுவதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆணவம் என்று சொல்லி வேறு சாதியினரை இழிவுபடுத்தணும். எங்களை ஒதுக்குறாங்க, எங்களை நசுக்குறாங்க, எங்களை பிதுக்குறாங்கன்னு சொல்லிட்டு நீ ஒரு சாதியை போய் நசுக்குவ, யார? பிராமணர்களை. நீ ஒரு சாதியினருடைய பூணல அறுப்ப, நீ அந்த சாதிக்காரங்களை திட்டுவ, பாப்பான்னு சொல்லி அவனை வந்து இழிவா பேசணும்னு சொல்லி நீ மேடைகள் தூரம் பேசுவ. அப்ப அது ஒரு சாதிக்கு எதிரானது இல்லையா? அது ஒரு சாதிய வெறி இல்லையா? சாதிக்கு எதிரான தீண்டாமை இல்லையா? அப்ப நீங்க வந்து முதல்ல சொல்லும் பொழுது இந்த கொலை செய்தவர்கள் எந்த சமுதாயமாக இருந்தாலும், அவர் எந்த சாதியாக இருந்தாலும் அவர் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி இந்த தமிழ் சமுதாயம், இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய, இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லோரும் சேர்ந்து குரல் கொடுப்போம். அதுல மாற்று கருத்தே கிடையாது. இதுல ஒரு அரசியல், இதுல ஒரு சாதிய பாகுபாடு, இதுல ஒரு சாதிய துவேஷம், இது இருக்கக்கூடாதுங்கிறது தான் என்னுடைய நிலைப்பாடு. இந்து மக்கள் கட்சியினுடைய நிலைப்பாடும் அதுதான்.
தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா கூட்டணி கட்சியில் இருக்கிற திருமாவளவன் அவர்களே வந்து அதற்கு எதிராக வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்காப்புல. அதை பற்றி உங்க கருத்து?
அதாவது கடந்த நான்கு ஆண்டு காலமாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி ஆட்சியிலே இருக்கக்கூடியவர்கள் தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. ஆனால் நாங்கள் போராட்டம் பண்றோம், நாங்கள் மாநாடு நடத்துகிறோம், நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்றோம்னு சொல்றதுக்கு சார் உங்களுக்கு ரொம்ப இதுவா இல்லையா, கேவலமா இல்லையா? நீங்க தான் சார் கூட்டணியில் இருக்கீங்க, நீங்க தான் சார் அந்த ஆட்சிக்கு முழு ஒத்துழைப்பு தந்தீங்க, பிரச்சாரம் பண்ணீங்க. இன்னைக்கு முதலமைச்சர் அப்பா ஸ்டாலின் இருக்கிறாருன்னா அதுக்கு காரணம் நீங்களும் தானே. கூட்டணியிலிருந்து நாங்கள் வெளியேறுவோம்ன்ற அறிக்கையை உங்களால் விட முடியல. வேங்கை வயலுக்கு தோழமை சூட்டுதேன்னு அமைதியா இருந்துட்டீங்க. இந்த சாதிய ரீதியான இந்த கொடுமைகளுக்கு, இந்த பிரச்சனைகளுக்கு என்று சொல்லிட்டு இதுக்கு நாங்கள் வந்து நாங்கள் போராட்டம் பண்ணுவோம், மாநாடு நடத்துவோம்னு சொல்றீங்க, வெளியே வர மாட்டீங்க. தொடர்ச்சியாக உங்களுடைய கொடிக்கம்பங்களை ஏற்ற விட மாட்டாங்க, உங்களை வந்து எந்த இடங்கள்லையும் அரசியல் படுத்த விட மாட்டாங்கன்னு சொல்லி அதுக்கும் போராட்டம் பண்றன்ற பேர்ல அமைதியாக நீங்க இருக்கிறீங்க. எதற்காக அமைதியா இந்த போராட்டம் பண்றீங்க? கூட்டணியிலிருந்து வெளியேறுவோம் என்று பகிரங்கமாக திமுகவுக்கு சொல்வதற்கு ஏன் விடுதலை சிறுத்தைகளுக்கு அவங்களுக்கு ஏன் மனசு வரல?
அவங்க ஏன் சொல்றதுக்கு தைரியம் வரல? அப்ப மக்களை ஏமாற்றுவதற்காக மக்களை வந்து நாங்கள் மதுவுக்கு எதிராக போராடிட்டோம், ஆனால் திமுக கூட்டணி மது கடைகளை டாஸ்மாக வந்து வச்சு ஆட்சி நடத்தும், அவங்களுக்கு நாங்கள் ஆதரவு தருவோம். இது எனக்கு இந்த ரெட்டை நாக்கு, ரெட்டை போக்கு எதுக்கு? மதுக்கடைகளை மூடவில்லை என்றால் திமுக ஆட்சியிலிருந்து நாங்கள் திமுக கூட்டணியிலிருந்து விலகுவோம். தமிழ்நாட்டில் சாதிய ரீதியான கொடுமைகள் நடக்குது, இதுக்கு எதிராக திமுக கடும் நடவடிக்கை எடுக்கலன்னா கூட்டணியிலிருந்து விலகுவோம். தமிழ்நாட்டில் நடக்கின்ற கொலைகளுக்கு, சட்ட ஒழுங்கு பிரச்சனைகளுக்கு திமுக கடும் நடவடிக்கை எடுக்கலன்னா திமுக கூட்டணி விட்டு விலகுவோம். அப்படி தைரியமா பேசுங்க. ஏன் பயம்? நீங்க வந்து ஆணவ கொலை இதெல்லாம் சொல்றீங்க. நாங்கள் கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான இந்து இயக்க நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், தொண்டர்கள், இந்துக்கள் ஜிகாத் பயங்கரவாதத்தினால பாதிக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கோமே. குண்டு வெடிப்பினாலே எத்தனை உயிர்களை நாங்கள் இந்த தமிழக மண்ணில கொடுத்திருக்கின்றோமே. அப்ப அந்த ஜிகாத் பயங்கரவாதத்துக்கு எதிராக சட்டம் இயற்ற வேண்டும் என்று சொல்லி திருமாவளவன் அவர்கள் போய் பேசினாரா? கேட்டாரா? ஏன் கேட்க மாட்டீங்க? இஸ்லாமியர்கள் என்று சொன்னால் அவர்களுடைய ஓட்டு வங்கி உங்களுக்கு வேணும், அவர்கள் கொடுக்கின்ற எலும்பு துண்டு உங்களுக்கு வேணும் அப்படின்ற மாதிரி நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா? எங்களை பொறுத்த வரைக்கும் கொலை கொலைதான். இஸ்லாமிய பயங்கரவாதத்தால பாதிக்கப்பட்டவங்க நாங்க, எத்தனையோ உயிர்களை இழந்திருக்கோம். நாங்கள் எல்லாம் நன்கு பழகியவர்கள், என்னோடு பயணித்தவர்கள், எத்தனையோ பேருடைய உயிர்கள் எல்லாம் இன்றைக்கு மரணித்து அவர்களுடைய உயிர் போயிருக்கு. அதுக்கு காரணம் இந்த ஜிகாத் பயங்கரவாதம் சார். அதுக்கு முதல்ல எதிரான நடவடிக்கைகளை, கடுமையான நடவடிக்கைகளை தமிழ்நாட்டில் எடுக்கணும். அதுக்கப்புறம் மீதி மற்ற விஷயத்தெல்லாம் பார்க்கலாம்
அதே போல் பார்த்தீங்கன்னா இப்போ எஸ்ஐ தலை துண்டிச்சு வந்து கொண்டாந்துருக்கு. இது சட்ட சட்ட ஒழுங்கு வந்து தொடர்ச்சியாக வந்து நம்ம இந்த ஆட்சியில் வந்து மாறிட்டு இருக்கு. ஸோ அதை பற்றி உங்க கருத்து?
சார். அதாவது தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு என்பது சந்தி சிரிக்குது. தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு என்பது உண்மையிலேயே காவலர்கள் என்பவர்கள் இந்த தமிழ்நாட்டை, இந்த தமிழ்நாட்டு மக்களை பாதுகாக்க வேண்டிய இடத்துல இருக்கக்கூடியவர்கள். அவர்கள் ஏதாவது கொலை நடந்துச்சுன்னா அவர்கள் தான் என்ன பண்ணுவாங்க, அதை போய் விசாரணை பண்ணுவாங்க, அவர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுப்பாங்க. அந்த தண்டனை வாங்கி கொடுக்கக்கூடிய அந்த காவலர்களே கடந்த எட்டு மாதங்களிலே ஐந்து காவலர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இந்த வெக்கங்கட்ட திராவிட மாடல்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த ஆட்சியில இந்த ஆட்சியில சட்ட ஒழுங்கு எங்க இருக்கு? காவலர்கள் படுகொலை, அதிகாரிகள் படுகொலை, விஏஓ படுகொலை, ஒவ்வொரு இடங்களிலும் ஒவ்வொரு அதிகாரிகளுக்கும் பாதுகாப்பு இல்லை, மருத்துவர்களுக்கும் பாதுகாப்பு இல்லை. மருத்துவர்களை மருத்துவமனையிலேயே வெட்டுறாங்க. எத்தனை படுகொலைகள்! ஒரு இந்த கட்சி, அதாவது ஆம்ஸ்ட்ராங் என்கின்ற ஒரு நபர், ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர், அவரை பகல்ல சொல்ற வெட்டு கொல்றான் சார், இரவு நேரங்கள் அல்ல. ஏழு மணிக்கு சாயந்தர நேரத்தில் வந்து கொடூரமாக கொன்று, திட்டமிட்டு கொன்று குவிச்சுட்டு போறான். தொடர்ச்சியான அரசியல் ரீதியான தலைவர்கள் படுகொலை, காங்கிரஸ் கட்சியினுடைய மாவட்ட தலைவர் படுகொலை செய்யப்பட்ட நிலையில இதுவரை பதில் இல்லை. யார் படுகொலை செய்தார்கள் என்பது கூட கண்டுபிடிக்க முடியல.
இப்படி தொடர்ச்சியாக அரசியல் படுகொலை, மக்கள் ஒரு பண்ணை வீட்டில் இருக்கக்கூடிய முதியவர்கள் படுகொலை, அந்த படுகொலைகளை வந்து இவர்களால் தடுக்க முடியல, பாதுகாப்பு கொடுக்க முடியல. காவல்துறையை சார்ந்தவர்கள் பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா அவர்களுக்கான பாதுகாப்பு கொடுக்க முடியல. இப்போ கிட்டத்தட்ட தமிழ்நாட்டிலே பாதுகாப்பு என்பது உண்மையிலேயே எங்க இருக்குன்னு தேடி கண்டுபிடிக்க வேண்டிய நிலைமையில இருக்கு. மக்கள் மிகப்பெரிய அச்சத்திலே வாழ்கின்றார்கள். நாமெல்லாம் சவுத் ஆப்பிரிக்கா சில நாடுகள் எல்லாம் சொல்லுவாங்க மக்கள் வாழ்றதுக்கு அச்சமா இருக்குன்னு, அந்த நிலைக்கு இன்னைக்கு வந்துட்டோம். கேட்டால் ஸ்காட்லாண்டுக்கு இணையாக நாங்கள் வந்து காவல்துறையை வச்சிருக்கோம் அப்படின்லாம் சொல்லிட்டு கிடப்பாங்க கதை. ஸ்காட்லாண்டுக்கு இல்லைங்க, இது நைஜீரியா, மலேசியாவில் சில பகுதிகள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம நகையை போட்டு போக முடியாதுல்ல அந்த மாதிரி. ஏன்னா இங்கே சென்னை முடிச்சூரில் இருக்க பகுதியிலே ஒரு காவலர், ஒரு பெண்மணி, தாம்பரம் கமிஷனரேட்டில் இருக்க ஒரு பெண்மணி போகும்போது அந்த மாதிரி செயினை பறிச்சுட்டு போனாங்க. காவல்துறை சார்ந்தவர்களுடைய செயினை பறிச்சுட்டு போகக்கூடிய நிகழ்ச்சிகள்லாம் நிறைய இங்கே நடக்க ஆரம்பிச்சிருச்சு. எனவே இங்கே வந்து சாதாரண மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, இல்லவே இல்லை என்பதுதான் உண்மையான நிலை. இந்த இந்த நிலையில சட்ட ஒழுங்கு என்பது மிக கேவலமாக இந்த திராவிட மாடல் ஆட்சியிலே இருக்கிறது.
சார், சமீபத்தில் பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ச்சியாக வந்து காங்கிரஸ் தலைவர் வந்து ராகுல் காந்தி வந்து சர்ச்சை பேசி பேசி நீதிமன்றத்துக்கான வழக்குகள் சந்திச்சிட்டு இருக்காப்புல. அதை பற்றி உங்க கருத்து என்ன சார்?
அதாவது ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணுறாருன்னா, ஆர்எஸ்எஸ் வந்து காந்தியை கொன்ற இயக்கம் என்று சொன்னார். அதன் மூலமாக நீதிமன்றத்தின் மூலமாக அசிங்கப்பட்டார், அவமானப்பட்டார் ராகுல் காந்தி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாவர்கர் குறித்து சர்ச்சைக்குரிய கருத்துக்கள் பேசுகிறார். இந்த மாதிரி தொடர்ச்சியான சர்ச்சைக்குரிய கருத்துக்களை வந்து தொடர்ச்சியாக பேசிகிட்டே வந்தவர் இப்போ வந்து ஒரு நிலை முத்தி போச்சுன்னு வாங்க தெரியுங்களா, பைத்தியம். அந்த மாதிரி இந்தியா தேசத்திற்கு எதிராக பேசக்கூடிய அளவில் அவங்களுடைய பேச்சு இப்போ சமீப காலமாக இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் எதிராக நடைபெற்ற மிகப்பெரிய ஒரு யுத்தத்துக்கு போயிட்டு வந்த ஒரு நிலைக்கு நம்ம இந்தியா வந்து என்ன பண்ணுச்சுன்னா, பாகிஸ்தானுடைய பயங்கரவாதத்துக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு தாக்குதலை நடத்தி உலக பயங்கரவாதத்திற்கே வந்து ஒரு முடிவு கட்டக்கூடிய நிலையில இந்தியா வந்து மிகப்பெரிய தாக்குதலை பாகிஸ்தானுக்கு துல்லியமாக நடத்தியது. அணு ஆயுதம் வச்சிருக்கோன்னு பாகிஸ்தான் மிரட்டினான். ஆனால் அந்த அணு ஆயுதம் வைத்திருப்பதாக சொல்லப்படுகின்ற இடத்திலிருந்து வெளியே வர முடியாத அளவிற்கு அணு ஆயுதத்திற்கு அருகாமையிலே தாக்குதல் நடத்திய ஒரே நாடு அது நம் இந்திய நாடு என்கின்ற மிகப்பெரிய பெருமை முப்படை தளபதிகளுக்கும் உண்டு, பாரத பிரதமருக்கும் உண்டு, இந்தியாவுக்கும் உண்டு, இந்திய குடிமக்கள் அத்தனை பேருக்கும் உண்டு. இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நிகழ்வை கேள்வி கேட்கின்ற பேர்ல ராகுல் காந்தி இங்க இருக்கக்கூடிய நிலப்பரப்புகளை எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இழந்துட்டோம், சீனாவுடைய நிலப்பரப்பு, அதாவது சீனா வந்து நம்முடைய நிலப்பரப்பு எடுத்துக்கிட்டதாகவும், இங்கே நடந்த இந்த ஆப்ரேஷன் சிந்தூரில் வந்து இதுக்கான முழுமையான எனக்கு விளக்கம் வேணும், முழுமையான தெளிவு வேணும் அப்படின்னு பாராளுமன்றத்தில் இந்த தேசத்தை பற்றி உலக நாடுகள், அதுவும் குறிப்பாக அமெரிக்கா அதிபர் சொல்லிட்டாராம், இந்த போரை நாங்க தான் நிறுத்தணும், இந்த யுத்தத்தை நாங்க தான் நிறுத்தணும்னு சொல்லி அமெரிக்க அதிபர் சொல்றதை இவர் இங்க பேசுறாரு.
ம்.
ஆனால் பல முறை பாரத பிரதமர் நரேந்திர மோடி தெளிவுபடுத்திட்டார், நாங்கள் தான் இந்த போரை, இந்த பயங்கரவாதிக்கு எதிரான போரை தற்காலிகமாக நிறுத்தியிருக்கின்றோம். ஆனால் இந்த ஆபரேஷன் சிந்தூர், ஆபரேஷன் மகாதேவ் நடந்துகிட்டே இருக்கு, தினசரி பயங்கரவாதிக்கு எதிரான நடவடிக்கை நடந்துகிட்டே தான் இருக்குன்னு சொல்லி தெளிவுபடுத்திட்டார். ஆனால் இவங்க என்ன பண்றாங்கன்னா, அமெரிக்காவுக்கு ஆதரவாக ராகுல் காந்தி என்ன பண்றாரு, இங்க இந்தியாவுக்கு ஒரு இந்தியாவை மட்டம் தட்டும் விதமாக, இந்திய ராணுவ வீரர்கள் எல்லாம் வந்து மட்டம் தட்டும் விதமாக பேசினார். ஆக்கிரமிக்கப்பட்டது சீனா நம்முடைய பகுதிகளை ஆக்கிரமிச்சுக்கிட்டுச்சுன்னு சொல்லி எந்தவித புள்ளி விவரமும் இல்லாமல் பாராளுமன்றத்தில் பேசுறார். உடனடியாக நீதிமன்றத்தில் வழக்கு பதியப்பட்டது. நீதிமன்றத்தில் மீண்டும் அசிங்கப்பட்டார், அவமானப்பட்டார் ராகுல் காந்தி. போனாரு. எந்த அடிப்படையில், தரவின் அடிப்படையில் நீங்க சீனா நம்முடைய நிலப்பரப்பை அவர்கள் எடுத்துக்கொண்டார்கள் என்று சொன்னீங்கன்னு கேட்டதற்கு பதில் இல்லாம பிதுங்கி போய், வாய் பிதுங்கி போய், கண்ணு பிதுங்கி போய் என்ன பண்ணாரு, அங்கு அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு கொட்டு வாங்கிட்டு வந்துட்டார்.
இப்போ தொடர்ச்சியாக பார்த்தீங்க அப்படின்னா திமுகவில் கூட்டணி கட்சியாக இருக்க திருமாவளவன் அவர்கள் பார்த்து விசிகா பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ திரும்ப அந்த விசிகா கட்சிக்கு திமுகவில் வந்து த ஒரு ஒரு அதாவது அவங்களுக்கான சுயமரியாதை வந்து இல்லை அப்படின்ற மாதிரி பரவலாக பேசப்படுது.
சார், அதாவது பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்த பிறகு ஆனால் அம்பேத்கர் அவர்கள் வாழ்ந்த பகுதிகளை எல்லாம் மிகப்பெரிய அளவிலே அவருக்கான முக்கியத்துவத்தை கொடுத்து அவர் இங்கிலாந்திலே வாழ்ந்த பகுதிக்கெல்லாம் வந்து நாம் என்ன பண்ணியிருக்கோம்னா அந்த இடத்துல முக்கியமாக அதற்கான ஒரு சிறப்பான ஒரு ஏற்பாடுகளை எல்லாம் அந்த பகுதிகளில் செய்து அம்பேத்கருடைய நினைவுகளை இன்னும் மக்கள் மத்தியிலே கொண்டு சேர்த்திருக்கின்றோம். அண்ட் திருமாவளவன் அவர்கள் வந்து என்னதான் வந்து பாரதிய ஜனதா கட்சியை ஆர்எஸ்எஸ்ஐ எதிர்த்தாலும் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வந்து கங்கை கொண்ட சோழபுரம் வந்து அந்த சிதம்பரம் தொகுதியினுடைய எம்பியாக அவர் வந்திருந்தார். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு என்ன இருக்கை போடப்பட்டிருந்ததோ அதே இருக்கை அவருக்கு அருகிலே போட்டு அவரும் சமமாக அமர வைக்கப்பட்டார் என்று சொன்னால் இது பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய மாடல். ஆனால் ராஜ கண்ணப்பன் என்கின்ற திராவிட மாடலினுடைய அமைச்சர், நான் இப்போ உட்காந்துருக்க சோஃபா மாதிரி போட்டோ வச்சுட்டு ராஜ கண்ணப்பன் உட்காந்துருக்கார், பக்கத்தில் ஒரு பிளாஸ்டிக் சேரை போட்டுக்கிட்டு நம்ம அண்ணன் திருமாவளவன் உட்கார்ந்திருந்த அடையாளங்கள் எல்லாம் நாம் மறந்து விடக்கூடாது. அண்ணன் திருமாவளவன் அவர்களே, நீங்கள் வந்து உங்களை சமமாக நடத்தக்கூடிய இடத்துல இருக்கக்கூடியவர்கள், உங்களை எந்த விதத்திலும் நீங்கள் வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயம் என்கின்ற எண்ணமோ அல்லது நீங்கள் வந்து இங்கே பிற்படுத்தப்பட்ட இந்த சமூகம் என்கின்ற எண்ணமோ ஒரு துளியும் இல்லாதவர்கள் பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்கள் தான். உங்களை நீங்க சனாதன ஒழிப்பு, நாங்க வந்து தீண்டாமை ஒழிப்பு, இதெல்லாம் நீங்க யார்கிட்ட சொல்லணும்னா பாஜக கிட்ட, ஆர்எஸ்எஸ் கிட்ட இல்ல, திமுக கிட்ட சொல்லுங்க. திமுகவினுடைய அமைச்சர்களும் நிர்வாகிகளும் தான் உங்களை என்ன பண்றாங்க, மேலும் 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 பிளாஸ்டிக் சேர் கொடுத்து கீழே உட்கார வச்சிருக்காங்க. உள்ள ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் கீழே உட்கார்ந்து இருந்தாருங்க, சேர்ல உட்கார முடியாம இந்த திமுக ஆட்சியில.
அப்ப தீண்டாமை எங்க இருக்கு? வேங்கை வயல்ல எங்க இருக்கு தீண்டாமை? இந்த திமுக ஆட்சியில தான் இருக்குது. நீங்கள் திமுகவைத்தான், திமுகவினுடைய ஆட்சியை தான் என்ன பண்ணணும், தீண்டாமைக்கான ஆட்சியாக நீங்க பார்க்கணும், பேசணும்னு சொல்லி திருமாவளவன் அவர்களுக்கு என்னால் முடிந்த கருத்தை நான் பதிவு வைக்கின்றேன்.
பிரதிபடுத்தணும்.